எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுடைய தாய் சரியில்லாம இருக்கலாம், உங்களுடைய தகப்பன் சரியில்லாம இருக்கலாம், ஒருவேளை உங்க குடும்பம் சரியில்லாம இருக்கலாம். இன்னைக்கு உங்க ஊருக்குள்ள உங்களுக்கு மதிப்பே கிடையாதா? உங்களை தள்ளி வச்சு பாக்குறாங்களா? ஒருவேளை இவங்க அம்மா சரியில்லை, இவங்க அப்பா சரியில்லை, இவங்களுக்கெல்லாம் இனி என்- என்னன்னு சொல்லி உங்களை ஏளனமா பாக்குறாங்களா? உங்களை அவமானப்படுத்துறாங்களா? உங்களுக்கு தான் கர்த்தருடைய வேத புஸ்தகத்துல இருந்து ஒரு ஒருத்தரை சொல்லி அவருடைய வாழ்க்கை எப்படி, ஆண்டவர் அவரை எப்படியெல்லாம் பயன்படுத்தினார்னு சொல்லி இந்த காலை வேளையில நம்ம பார்க்க போறோம். எடுத்துக்கொள்ளுங்க. பைபிள் வச்சிருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. நியாயாதிபதிகளுக்கு எழுதின புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு வரை படிச்சீங்கன்னா எப்தான்ற ஒருத்தரை குறிச்சு நம்ம பாக்குறோம். அவர் யாருன்னா பரஸ்திரியின் குமாரன். இந்த பரஸ்திரினா நீதிமொழிகள்ல வந்து நமக்கு விபச்சார ஸ்திரிக்கு ஒத்ததா என்ன செய்யறாரு அங்க சாலமோன் எழுதி இருக்கிறார். நீங்க அஹ், நீதிமொழிகள்ல படிச்சீங்கன்னா அங்க பரஸ்திரி யாருன்றதை குறிச்சு பாக்குறோம். அப்படிப்பட்ட அந்நிய ஸ்திரீக்கு, தவறான பாவங்களுக்கு உள்ள ஸ்திரீக்கு பிறந்தவர் தான் யெப்தா. பாருங்க, அவர் ஒரு தவறான இடத்துல பிறந்ததால அவங்க குடும்பத்துல இருந்து சகோதரர் எல்லாம் எப்தாவை என்ன செய்றாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க, தள்ளி வைக்கிறாங்க. பாருங்க, அவர் போய் தனியா ஒரு இடத்துல வாழ்றாரு. பாருங்க, இன்னைக்கு உங்களை கூட உங்க குடும்பத்துல உங்க அம்மா செய்த பாவத்துக்கு, உங்க அப்பா செய்த பாவத்துக்கு உங்களை ஒருவேளை தண்டிக்கலாம், உங்களை தள்ளி விடலாம். ஆனால் இவங்க உங்களை தள்ளி விடலாம், கர்த்தர் உங்களை ஒருபோதும் தள்ளி தள்ளி விட மாட்டாரு. பாருங்க, இந்த நியாயாதிபதிகள் பதினோராவது அதிகாரத்துல இந்த எப்தாவை தங்களுடைய அவருடைய குடும்பத்தார் எல்லாரும் ஒதுக்கி வச்சாங்க பாருங்க. ஆனால் கர்த்தர் எப்தாவை கொண்டு பெரிய காரியத்தை செய்தார்.